ஏசப்பாவை மனப்பூர்வமா ஏத்துக்கம்மா. மனப்பூர்வம்னா உனக்கு என்னன்னு தெரியுமாம்மா? உன் இருதயம் முழுவதும் ஏசப்பா தான் இருக்கணும். அந்த விசுவாசம் உனக்கு வந்துட்டுன்னா நீ அவருக்கு பிள்ளையாவே ஆயிட்டம்மா. அவருக்கு நீ பிள்ளை ஆயிட்டேன்னா அவருக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தான். நீ இப்போ உங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு வைமா, உனக்கு பசி எடுக்குது. எப்பா எப்பா எனக்கு கொஞ்சம் ஒரு சோத்தங்கன்னா கேப்ப, உரிமையோட கிச்சனுக்கு போய் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவே இல்லை. ஏன்னா அது உங்க அப்பா வீடு, அவரோட பிள்ளைமா நீ. 12 வருஷம் வியாதியா இருந்தா ஒரு பொண்ணு, அவ போய் ஏசப்பா என் வியாதிய குணமாக்குங்கன்னு கேட்டாளா? கேட்கலம்மா. ஏசப்பாவோட அங்கிய தொட்டு அவ சுகத்தை எடுத்துக்கிட்டாமா. ஏன்னா அவ ஏசப்பாவுக்கு பிள்ளையா ஆயிட்டா. அவளை ஏசப்பாவுக்கு பிள்ளையா மாத்துனது எதுன்னு தெரியுமா? ஏசப்பா மேல அவ வச்ச விசுவாசம் தாமா. நீயும் விசுவாசம் வைமா. உலகத்தில் உள்ள ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு தாமா. உனக்கு போகிறதாமா, மற்றவங்களுக்கு மிச்சம். அதுக்கு ஏசப்பாவை நீ மனப்பூர்வமா ஏத்துக்கம்மா. அவர் நல்ல தெய்வமா, உயிருள்ள தெய்வமா, உன்னை காங்கிற தெய்வமா. அவருக்கு பிள்ளையாகிறத ஒரு பாக்கியமா. நீங்க நிறைய பேர் போன் பண்றீங்களா? என்கிட்ட போனே கிடையாது. நான் இந்த வீடியோவே உனக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுமா, எல்லாம் மாறுமா. ஏசப்பா தோத்திரம், கொடான கோடி தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், படைச்ச பிதாவே தோத்திரம். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன். ஓ ஏசப்பா அன்பு ஆதரவு அரவணைப்பு உங்களுக்கு வேணும். ஏசப்பா தோத்திரம். நோய் நொடி இல்லாம இருக்கணும். காவைச்சு தண்ணி குடிச்சாலும் கடனும் கவலையும் கண்ணீரும் இல்லாம இருக்கணும். உங்க அன்பு ஆதரவு அரவணைப்பு உங்களுக்கு கொடுக்கணும். ஏசப்பா தோத்திரம், கோடான கோடி தோத்திரம். ஏசப்பா பக்க துணையிருந்து பாதுகாத்து வச்சுக்கிடுங்க ஏசப்பா. உங்க பிள்ளைகள் ஏசப்பா நீங்க தான் காப்பாத்தணும் ஏசப்பா. உங்க அன்பு ஆதரவு அரவணைப்பு உங்க பிள்ளைகளுக்கு வேணும் ஏசப்பா. கோடான கோடி சொத்துறம் ஏசப்பா. இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. கோடான கோடி சொத்துறம் ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஜெபம் பண்ணியிருக்கம்மா, கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க.